விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரம் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். நீங்கள் யாரை நம்பி இருக்கீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். லைஃப்பில் உங்களுக்கு எப்பையெல்லாம் பிரச்சனைகள் இருக்கோ அப்பையெல்லாம் அதை தீர்ப்பதற்கு யாராவது வருவாங்க, உதவி பண்ணுவாங்க. அதெல்லாம் இந்த வாரம் நடக்கும். உங்களுடைய ப்ராஜெக்ட் என்னவோ அது சக்ஸஸ்ஃபுல் ஆகும். அது மட்டும் இல்லை, நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள், எதிர்பார்க்காத செய்திகள், இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக வருவதற்கான வாய்ப்பு நிறைய உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த வாரத்தில் உறவுகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும் அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான சோர்சஸ் இருக்குது. ப்ராப்பர்ட்டி எதுவும் சேலாகாமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய சொத்துக்கள் விற்பதற்கான வாய்ப்பு, அல்லது அக்ரிமெண்ட் போடுறதுக்கான சூழ்நிலைகள், அல்லது அட்வான்ஸ் போடுறதுக்கான சூழ்நிலைகள், இதெல்லாமே இருக்குது. ஃபினான்சியலாக பெரிய போராட்டம் ஒன்றும் உங்களுக்கு இல்லை. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் பெரிய லெவலில் இருக்கும். எல்லாமே ப்ராடாக சிந்திங்க, செயல்படுங்க, நல்லாயிருக்கும். புதுசாக உங்களை டெவலப் பண்ணுவீங்க, அப்டேட் பண்ணுவீங்க. இதெல்லாமே உங்களை நடக்கும். உங்களை நீங்கள் பெரிய லெவலில் முன்னேற்றுவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த வாரம் இருக்குது. ஸோ இந்த வாரம் உங்களுடைய உடல் ஆரோக்கியம், அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் செலுத்துங்க. இந்த வாரம் உங்களுடைய சர்வீஸை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. வேலை இல்லைங்கிற சூழ்நிலை இல்லை. ஏதாவது ஒரு வேலை, வருமானம், சம்பாத்தியங்கள் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் உங்களுடைய கெரியரில் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குன்னு தான் சொல்லணும். லோன் எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அது வரும். நீங்கள் என்ன பர்பஸ்க்காக லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகும். இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக ரிசல்ட் வந்தால் பாஸ் பண்ணுவீங்க. அது இல்லாமல் நீங்கள் ஏதாவது செய்தியை எதிர்பார்த்து காத்திருக்கீங்க, அல்லது ஒரு மெயிலை எதிர்பார்த்து காத்திருக்கீங்க, ஃபேவரபுளான விஷயங்கள் நமக்கு நல்லா இருக்குது. சொசைட்டியில் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் கூடும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பரவாயில்ல. ஸோ இந்த வாரம் உங்களுடைய குலதெய்வம் எதுவோ அதை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். இது இல்லாமல் துர்க்கை அல்லது காளியுடைய வழிபாடை பெரிய லெவலில் பண்ணுங்கள். இன்னுமே மகிழ்ச்சி, சந்தோஷம் உங்களுக்கு அமையும்.